Hello guys, இன்றைக்கி சூப்பரான கூனி மீன் பொரியல் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை போட்டு அதுக்கு தேவையான கூனி மீன் எடுத்து வச்சுக்கலாம். அந்த கூனி மீனை நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ண அந்த தண்ணியில் அந்த கூனி மீன் நல்லா வந்து சாஃப்டாக ஊறிடும். கூனி மீனுக்கு கூட தேவையான போடுறதுக்கு முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கோம். அப்புறமா அதுக்கு தேவையான மசாலா, தேங்காய், பூண்டு, ஜீரகம், அப்புறமா கொஞ்சம் மஞ்சள், இந்த மூணையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நல்லா சாஃப்டாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்புறமா ஒரு கடாயை வச்சு தேவையான தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்து போட்டு நல்லா சாட்டே பண்ணணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம உருவி வச்சுருக்கிற கீரையை போட்டுடலாம். முருங்கைக்கீரையை போட்டு நல்லா சாட்டே பண்ணணும். முருங்கைக்கீரை ஓரளவு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை இந்த இது கூட போட்டுடலாம். கொர கொரன்னு அரைக்கணும். போட்டு அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறமா தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். மசாலா ஸ்மெல் இருக்கக்கூடாது. அப்புறமா காரத்துக்கு நம்ம கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு முருங்கைக்கீரை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கூனி மீன் எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இதில் எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த அதில் இருக்க தண்ணியில் அது கொஞ்சம் வெந்துடும். நல்லா ரோஸ்ட் ஆகணும். பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்கக்கூடாது. அவ்வளோதான், டேஸ்டியான சூப்பரான கூனி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஒன்ஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.